வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற சமையல் ஒரு அருமையான 10 நிமிஷத்தில் செய்யக்கூடிய ஒரு சைடு ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இது எல்லா வகையான டிஃபன் ஐட்டத்துக்கும் சூப்பராக இருக்கும். சப்பாத்தி கூட தொட்டு சாப்பிட்லாம். வாங்க அது எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். ஒரு பேன் எடுத்துக்கலாம். பேன் சூடானதும் ஒரு 3லேருந்து ஒரு 4 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் சூடானதும் ஒரு டீஸ்பூன் போல் கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு பொரிய ஆரம்பிக்கவும் ஒரு டீஸ்பூன் போல் சீரகம் சேர்த்துக்கலாம். கடுகு சீரகம் நல்லா பொரியுது. இப்போ மீடியம் சைஸாக 2 பெரிய வெங்காயம் நீளமாக நறுக்குனதை சேர்த்துக்கலாம். வெங்காயம் வதங்குறதுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். இது கூடவே ஒரு 6 பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். இப்போ வெங்காயம் ஓரளவுக்கு வதங்கிருச்சு. மீடியம் சைஸாக 2 தக்காளி பொடியாக நறுக்குனதை சேர்த்துக்கலாம். இப்போ தக்காளி நல்லா மசிய ஆரம்பிச்சிருச்சு. 1 டேபிள் ஸ்பூன் குழம்புத்தூள் சேர்த்துக்கலாம். 1/4 டேபிள் ஸ்பூன் மஞ்சத்தூள், மிளகாய்த்தூள் 1.5 டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கலாம். இது வந்து நல்லா கொஞ்சம் காரமாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். ஒரு 2 நிமிஷம் எண்ணெயில் வதக்கிக்கலாம். இப்போ மசாலா எல்லாமே நல்லா வதங்கிருச்சு. இப்போ தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். நான் வந்து நல்லா சூடான தண்ணி சேர்த்துருக்கேன். நல்லா ஒரு 1/2 லிட்டர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. இது நல்லா கொதிச்சு இந்த வெங்காயம் வந்து நல்லா வதங்கணும், வெந்து வரணும். இப்போ இதில் பார்த்திங்கன்னா 2 டேபிள் ஸ்பூன் கடலை மாவு எடுத்திருக்கேன். இப்போ இதை வந்து தண்ணி ஊற்றி கட்டி இல்லாமல் கரைச்சி வச்சுக்கலாம். இப்போ இது நல்லா கொதிச்சுட்ருக்கு. இதில் வந்து கொஞ்சமாக பெருங்காயம் சேர்த்துக்கலாம். நான் தாளிக்கையில் சேர்க்கலை. சேர்த்துட்டு கலந்து விட்டுலாம். இப்போ இந்த கடலை மாவு வந்து கரைச்சி வச்சுருக்கேன். இது வந்து நல்லா கலந்து விட்டுட்டு சேர்த்துக்கலாம். நல்லா கலந்து விட்டுக்கலாம். தண்ணி தேவைப்பட்டுச்சுன்னா தண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ இதில் உப்பு கம்மியாக இருக்குது, கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ கடலை மாவு பச்சை வாசனை போக நல்லா கொதிக்க விட்டாச்சு. கேஸ் அமர்த்திட்டு மேலாப்பில் கொத்தமல்லியில் சேர்த்துக்கலாம். அவ்வளோதான். அருமையான ஒரு 10 நிமிஷத்தில் ஒரு சூப்பரான பாம்பே சட்னி ரெடி ஆயிடுச்சு. இது வந்து எல்லாத்துக்குமே தொட்டு சாப்பிட்றதுக்கும் சூப்பராக இருக்கும். சப்பாத்தி, இட்லி, தோசை, ஊத்தப்பம் எல்லாத்துக்குமே அருமையாக இருக்கும். செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுங்கிறத சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிச்சின்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். நன்றி.